நண்பர்களே, இன்னும் Dharmasthala விவகாரம் முடியவில்லை. நாடே என்ன நடக்கும் என்று எதிர்பார்த்து கொண்டிருக்கிறது. தோண்ட தோண்ட பிணங்கள் என்று தினம் ஒரு தகவல் வெளியாகி வருகிறது. இதே காலகட்டங்களில் சத்தமே இல்லாமல் நமக்கு அருகே இருக்கும் தொண்ணூற்றி ஒன்பது சதவீதம் படித்த கேரளாவில் ஒரு கொடூரம் நடந்து கொண்டு இருந்துள்ளது. கேரளாவில் நடுத்தர வயது பெண்கள் காணாமல் போயிருப்பது அதிகார வர்க்கத்தையும் பெண்களையும் அதிர்ச்சிக்குள்ளாக்கி இருக்கிறது. இது தற்போது கேரளாவை உலுக்கியிருக்கிறது. கேரளாவில் பள்ளிப்புறம் சேர்த்தலையில் இருக்கும் செங்கும்தாரா வீட்டைச் சேர்ந்த செபாஸ்டியன், இவருக்கு வயது அறுபத்தைந்து. இவர் ஒரு சீரியல் கில்லரா என்ற கேள்வி தற்போது எழுந்துள்ளது. பணத்துக்காகவும் சொத்துக்காகவும் பெண்களை கொன்றாரா? இவர் கடந்த இருபது ஆண்டுகளில் நான்கு பெண்களை கொன்றதாக தற்போது கேரள குற்றப்பிரிவு போலீசார் சந்தேகிக்கின்றனர். அந்த கண்ணோட்டத்தில் விசாரணையும் மேற்கொண்டு வருகின்றனர். செபாஸ்டியன் ஒரு ரியல் எஸ்டேட் ஏஜென்ட். கடந்த இருபது ஆண்டுகளுக்கும் மேலாக பல பெண்கள் காணாமல் போன சம்பவங்களிலும் மற்றும் கொலை செய்யப்பட்ட சம்பவங்களிலும் செபாஸ்டியன் ஈடுபட்டு இருக்கலாம் என்ற சந்தேகம் எழுந்துள்ளது. ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு ஜெயினம்மா என்ற பெண் காணாமல் போனார். இதைத் தொடர்ந்து இந்த பிரச்சனை பூதாகரமானது. இவரது கணவர் கோட்டயம் காவல் நிலையத்தில் செபாஸ்டியன் மீது சந்தேகம் இருப்பதாக புகார் கொடுத்தார். இதற்கு பின்னர்தான் காவல்துறையும் சுதாரித்துக் கொண்டது. அவரது கடைசி தொலைபேசி அழைப்பும் செபாஸ்டியனின் சொத்துடன் தொடர்புடையது என்பது தெரியவந்துள்ளது. சந்தேகத்தின் பேரில் செபாஸ்டியன் வீட்டின் கொல்லைப்புறத்தில் காவல்துறை குழி தோண்டியது. அப்போது புதைக்கப்பட்டிருந்த எரிந்த மனித எச்சங்களை போலீசார் கண்டுபிடித்தனர். இதையடுத்து அருகில் இருக்கும் குளத்தின் மீதும் காவல்துறையினரின் கவனம் சென்றது. அங்கு தோண்டிய போது மேலும் இருபது உடல்களின் எலும்புத்துண்டுகள், எரிக்கப்பட்ட மற்ற பொருட்கள் கிடைத்துள்ளன. தலைமுடி, கருகிய ஆடைகள், பெரிய கத்தி, பர்ஸ், இருபது லிட்டர் டீசல் can, பெண்கள் ஹேண்ட்பேக், ஸ்டீல் கேப் கொண்ட பற்கள், எரிந்த நிலையில் கை கடிகாரம் ஆகியவை தடயவியல் சான்றுகளாக கிடைத்துள்ளன. ஜெயம்மாவின் கை கடிகாரம் என்பது இது தெரியவந்துள்ளது. கை கடிகாரம் கருகியுள்ளது. சுவற்றில் மற்றும் தரைகளில் படிந்திருந்த இரத்தக்கரையும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. ரப்பர் செருப்பும் இருந்துள்ளது. இதற்கு பின்னர் தான் போலீசாருக்கு பொறி தட்டியுள்ளது. காணாமல் போன பெண்களின் பட்டியலை தூசி தட்டி எடுத்துள்ளனர். அதாவது சேர்தலாவில் மட்டும் பெண்கள் காணாமல் போயிருப்பது தெரிய வந்துள்ளது. சேர்தலா வரநாடு பகுதியைச் சேர்ந்த முன்னாள் பஞ்சாயத்து ஊழியர் ஆயிஷா, இவருக்கு வயது ஐம்பத்தி எட்டு. ரெண்டாயிரத்தி பன்னிரெண்டாம் ஆண்டிலிருந்து இவரை காணவில்லை. சேர்தலாவில் கடக்கரப்பள்ளியைச் சேர்ந்த பிந்து பத்மநாபன், வயது நாற்பத்தேழு. ரெண்டாயிரத்தி ஆறாம் ஆண்டிலிருந்து இவரை காணவில்லை. சேர்தலா தெற்கில் வல்லக்குணத்து வெளியைச் சேர்ந்த நாற்பத்தி மூணு வயது சிந்து ரெண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு முதல் காணவில்லை. இந்த மூன்று வழக்குகளிலும் செபாஸ்டியனை போலீசார் தற்போது தொடர்பு படுத்தி உள்ளனர். இவர்கள் அனைவருமே நாற்பத்தைந்து முதல் ஐம்பது வயதுக்கு உட்பட்டவர்கள். தனியாக வசித்து வந்துள்ளனர். சொத்து மற்றும் பணம் தொடர்பான தகராறுகளை எதிர்கொண்டுள்ளனர். அப்படி உதவி கேட்டு சென்றபோதுதான் செபாஸ்டியன் இவர்களை ஏமாற்றியிருக்கிறார். பிந்துவின் ஒன்று புள்ளி மூணு கோடி ரூபாய் மதிப்பிலான நிலத்தை போலி பவர் பட்டா செய்து அபகரித்ததாக செபாஸ்டியன் மீது குற்றச்சாட்டு எழுந்துள்ளது. பிந்து கையெழுத்து போட வேண்டிய இடத்தில் எல்லாம் செபாஸ்டியனுக்கு நெருக்கமான ஜெயா என்ற பெண் கையெழுத்திட்டுள்ளார். இரண்டாயிரத்தி ஆறிலிருந்து பிந்துவை காணவில்லை. நிலம் விஷயமாக செபாஸ்டியனிடம் சென்றதை மோப்பம் பிடித்து காவல்துறை விசாரித்தது, கைதும் செய்தது. சில நாட்களிலேயே ஜாமீனில் வெளியே வந்துள்ளார் செபாஸ்டியன். ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் ஜெயம்மா காணாமல் போகும்போதுதான் பெரிய சந்தேகம் வந்திருக்கிறது போலீசாருக்கு. சோதனையில் கண்டுபிடிக்கப்பட்ட ஸ்டீல் கப்பல் ஆயிஷா உடையது என்பது குடும்பத்தினரிடம் விசாரித்ததில் தெரிய வந்துள்ளது. இருந்தாலும் டிஎன்ஏ முடிவில்தான் தெரிய வரும் என்று கூறப்படுகிறது. தற்போது செபாஸ்டியன் நீதிமன்ற காவலில் இருக்கும் நிலையில் காவல்துறை விசாரணையை முடுக்கிவிட்டுள்ளது. சொத்து அல்லது கடன்களுக்கு உதவுவதாக வாக்குறுதி அளித்து இந்த பெண்களை கவர்ந்து அவர்களை கொன்று அவர்களின் உடல்களை எரித்து அவர்களது சொத்தை அபகரித்து இருக்கலாம் என்ற சந்தேகம் எழுந்துள்ளது. மேலும் சதையை சாப்பிடும் மீன்களை வீட்டில் வளர்த்து வந்துள்ளார். இது எதற்காக என்ற கேள்வியும் எழுந்துள்ளது. செபாஸ்டியன் சொத்து பத்திரங்களை போலியாக உருவாக்கி பாதிக்கப்பட்டவர்களுக்கு சொந்தமான சொத்துக்களை விற்றிருக்கலாம் என்பதற்கான ஆரம்ப கால சான்றுகள் கிடைத்திருப்பதாக தெரிய வந்துள்ளதாம். அதிகாரிகள் தற்போது பத்திரப்பதிவு அலுவலகங்களில் ஆதாரங்களுக்காக நில பரிமாற்ற பதிவுகள், வங்கி கணக்குகள் மற்றும் தங்க கடன் ஆவணங்களை ஆய்வு செய்து வருகின்றனர். இறுதியில் மீட்கப்பட்ட எலும்புகளின் தடயவியல் மற்றும் டிஎன்ஏ அறிக்கைகளுக்காக காத்திருக்கும் நிலையில் செபாஸ்டியனுக்கு எதிராக காவல்துறை இன்னும் முறையான கொலை குற்றச்சாட்டுகளை பதிவு செய்யவில்லையாம். இப்போது பல பெண்கள் காணாமல் போன சம்பவங்களிலும் கொலை செய்யப்பட்ட சம்பவங்களிலும் செபாஸ்டியன் ஈடுபட்டு இருக்கலாம் என்று சந்தேகிக்கப்படுகிறது. இவரது வீடு குளம், மரங்கள், தாவரங்கள் என்று ரெண்டு புள்ளி ஐந்து ஏக்கரில் பரந்துள்ளது. இவை அனைத்தும் முழுமையான ஆய்வுக்கு உட்படுத்தப்படும் என்று ஒரு அதிகாரி தெரிவித்துள்ளார். நீதிமன்றம் தற்போது செபாஸ்டியனை காவலில் எடுத்து ஏழு நாட்கள் விசாரிக்க உத்தரவிட்டுள்ளது.
செபாஸ்டியனின் பல வாக்குமூலங்கள் முரண்பட்டு இருப்பதாக தெரியவந்துள்ளது. சிசிடிவி காட்சிகள் மற்றும் சான்றுகள் அவரது ஈடுபாட்டை வலுவாக சுட்டிக்காட்டுகின்றன என்ற தகவலும் வெளியாகியுள்ளது. விசாரணையில் அவர் ஒத்துழைக்கவில்லை என்றுதான் கூறப்படுகிறது. ஒத்துழைக்கவில்லை என்றாலும் Kerala போலீஸ் விட்டுவிடுமா என்ன? இந்த செபாஸ்டியன் தனது பதினேழு வயதிலிருந்தே கிரிமினலாகத்தான் இருந்திருக்கிறார். இவரது வீட்டுக்கு அருகில் இருந்தவர்கள் கூறியிருக்கும் செய்தியில் பதினேழு வயதிலேயே தனது உறவினர்களுக்கு சாதத்தில் விஷம் கலந்து கொடுத்தவர்தான் இவர் என்கின்றனர். தனது தந்தையின் வழி உறவினர்கள் மூன்று பேருக்கு சொத்து தகராறில் விஷம் கொடுத்துள்ளாராம். இவரிடம் இருந்து அவர்கள் தப்பிச் சென்று விட்டனராம். அதிலிருந்து அருகில் இருப்பவர்கள் மற்றும் தன்னுடன் பிறந்தவர்களுடன் சண்டையிட்டு வந்துள்ளார் சொத்துக்காக. பத்தாவது மட்டுமே படித்திருக்கும் இவர் துவக்கத்தில் தனியார் பஸ் கிளீனராக இருந்து பின்னர் டாக்ஸி டிரைவராக இருந்துள்ளார். இதையடுத்து வாகனங்களை வாங்கி விற்கும் தொழிலில் ஈடுபட்டுள்ளார். பின்னர் அதிக வட்டிக்கு பணம் கடன் கொடுத்துள்ளார். கடனாளியாகி அவர்களால் கடனை கட்ட முடியாத நிலையில் சொத்தை அடித்து வாங்கியுள்ளார். விழிப்புணர்வு மிகுந்த கேரளாவில் இதுபோல் நடந்திருப்பது அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. Kerala என்றாலே கல்வி அறிவு நிறைந்த மாநிலம் என்ற பெயர் இருக்கிறது. ஆனால் இதே கேரளாவில்தான் கடந்த ஐந்து ஆண்டுகளில் சூனியம் தொடர்பாக முப்பத்தெட்டு வழக்குகள் பதிவு செய்யப்பட்டுள்ளன. இந்த அதிர்ச்சியூட்டும் புள்ளி விவரம் மூட நம்பிக்கைக்கு எதிரான சட்டம் வேண்டுமென்பதை வலியுறுத்துகிறது. இந்த விஷயத்தில் Kerala அரசு செயல்படாததால் அது விமர்சனங்களை எதிர்கொண்டுள்ளது. சூனியம் மற்றும் சூனியத்தை குற்றமாக்க சட்டம் இயற்ற வேண்டும் என்ற கோரிக்கைகளும் எழுந்துள்ளன. இந்த நடைமுறைகளை நீக்குவதற்கு சட்டம் கொண்டு வர வேண்டும் என்று Kerala உயர்நீதிமன்றம் அரசை வலியுறுத்தியுள்ளது. பார்க்கலாம் இந்த விஷயங்களில் என்ன நடக்க இருக்கிறது என்று. நண்பர்களே, எங்களது யூடியூப் சேனலை Subscribe செய்யவும், ஷேர் செய்யவும், லைக் செய்யவும். நன்றி.